அனைவருக்கும் வணக்கம். வந்தே மாதரம். இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே திருப்பூர் மாவட்ட கிளை, ஒருங்கிணைந்த திருப்பூர் மாவட்டம், அந்த கிளையின் சார்பிலே சிவபக்தர்களின் மாநாடு மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா கொண்டாட்டம், மணி விழா நிகழ்ச்சிகள் வருகின்ற 27 ஞாயிற்றுக்கிழமை பல்லடம் சாமாத்தாள் திருமண மண்டபத்திலே வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிகளுக்கு காமாட்சிபுரி ஆதீனம் தவத்திரு சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் தலைமையேற்று சிறப்பிக்க இருக்கிறார். நம்முடைய தமிழகத்திலே ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், இந்துக்கள் மத்தியிலே ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி திருப்பூர் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகளால் வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. மாலை நேரம் 4 மணிக்கு நம்முடைய பல்லடம் எம்ஜிஆர் ரோடு அந்த பகுதியிலே பிரம்மாண்டமான பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதிலே பங்கெடுத்துக் கொள்ள இருக்கிறார்கள். திருவிளக்கு வழிபாட்டிலே 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கெடுத்துக் கொள்ள இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய கோயில்களுடைய நிர்வாகம் இன்றைக்கு அரசாங்கம் அரசியல்வாதிகள் கையிலே இருக்கிறது. அதை மாற்றி அமைத்து அறவோர் வாரியத்திடம் திருக்கோயில் நிர்வாகங்கள் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த பல்லடம் திருப்பூர் பகுதியிலே இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கிலாந்தோடு ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தத்தை, வர்த்தக ஒப்பந்தத்தை, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை செய்திருக்கிறார். இந்த பகுதியிலே நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. அதற்காக பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்திற்கு கொடிகாத்த குமரனுடைய அந்த பெயரை வைத்ததற்காக தமிழக அரசாங்கத்திற்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பல்லடத்திலே இருக்கக்கூடிய விசைத்தறி தொழில் மிகவும் நலிந்து வருகிறது. இப்ப வேற தொழிற்சாலைகளுக்கு மட்டுமே மின்கட்டண உயர்வு, ஒட்டுமொத்தமா மின்கட்டண உயர்வு என்பதை அது தேர்தல் நேரம் பேர் கட்டும் அப்படிங்கிறதுனால மின்வாரியம் ஊழல் வாரியமாக இருக்கிறது, நிர்வாக சீர்கேடு, எனவே நஷ்டத்தில் இயங்குகிறது. ஆகவே மின்கட்டணத்தை உயர்த்தியாக வேண்டும் என்கின்ற கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். ஆனால் இப்ப தேர்தல் காலமா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேர்தல் வாக்குறுதிக்கு மாறா நாங்க வந்தா மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம், மாதந்தோறும் மின் கணக்கிடும் நடைமுறையை அமுல்படுத்துவோம், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வாக்குறுதிக்கு மாறாக இப்பொழுது தொழிற்சாலைகளுக்கு மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார். அண்டை மாநிலங்களோடு ஒப்பிடுகிற பொழுது அங்கெல்லாம் விசைத்தறி தொழிலுக்கு மின் கட்டணம் குறைவு, இங்க மின் கட்டணம் அதிகம். எனவே ஒரு குடிசை தொழில் போல இங்கே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த தொழில் நலிவடைந்து வருகிறது. ஆகவே அந்த தொழிலை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
இந்த விசைத்தறி தொழில் இங்கே சிறப்பாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய இந்த புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையம், அந்த பேருந்து நிலையம் இப்ப சமூக விரோதிகளின் கூடாரமாக இருக்கிறது. அதை வந்து ஒரு ஜவுளி பூங்காவாக மாற்றி அமைக்கலாம். இங்க போக்குவரத்து நெரிசல், அதன் காரணமாக புறவழிச்சாலை திட்டம், விரைவு பால திட்டம் இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறாங்க. அதையெல்லாம் விரைவுபடுத்த வேண்டும். மிகவும் மோசமாக மெதுவாக அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி வருகிறார்கள். அதே போல இந்த பிஏபி பாசன அந்த வசதியோடு நம்முடைய நொய்யல் இந்த பல்லடத்தினுடைய மேற்கு பகுதி மக்கள் பயன்படக்கூடிய வகையில, அந்த பகுதி மக்கள் பயன்படக்கூடிய வகையில அந்த திட்டத்தை இணைக்க வேண்டும். புதிய பாசன நீர் திட்டம் இங்கே கொண்டு வர வேண்டும். புலம்பெயர் தொழிலாளர்கள், வெளிமாநில தொழிலாளர்கள், அவங்கெல்லாம் இப்ப இங்க நிறைய பேர் வந்து ரொம்ப சிறப்பா இந்த பகுதியில செயல்பட்டு கொண்டிருக்கிறார். 2 லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க. இந்த புலம்பெயர் தொழிலாளிகள் அப்படிங்கிற போர்வையில வங்கதேசத்திலிருந்து ஊடுருவல்காரர்களும் வந்துடுறாங்க. அந்த ஊடுருவல்காரர்களை வெளியேற்ற வேண்டும். சமீபத்தில் கூட ஒரு 26 பேரை கைது பண்ணாங்க. அவன் இங்கேயே வந்து சொந்த வீடு கட்டி பேங்க்ல லோன் வாங்கி இங்கேயே வந்து ஒரு பெரிய ஒரு திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறார்கள். இப்பதான் அதை கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதனால இந்த ஊடுருவல்காரர்களை வெளியேற்ற வேண்டும். அதே நேரத்தில் பிற மாநில தொழிலாளர்களுக்காக ஒரு வாரியம் உருவாக்கப்பட வேண்டும், நல வாரியம் உருவாக்கப்பட வேண்டும். அவர்களின் நலனும் பாதுகாக்கப்பட வேண்டும். மொழி அடிப்படையில மத்தவன் இங்க வந்து குடியேறிட்டான், வேலை வாய்ப்பை பறிச்சுட்டான் ஒரு வெறுப்பு பிரச்சாரம் நடைபெறுகிறது. அவர்கள் நன்றாக உழைக்கிறார்கள், அவர்கள் நன்றாக பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு தொழிலாளர் நல சட்டத்தின்படி எல்லா விதமான உரிமையும் வழங்கப்பட வேண்டும். அதற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகம் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி பல்வேறு தீர்மானங்கள் இந்த நிகழ்ச்சியிலே நடைபெற இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா கொண்டாட்டமாக வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் இதிலே பங்கேற்று சிறப்பிக்கும்படி உங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.